Hi friends, welcome to Mani Campus. இது SBO update மட்டும். நீங்கள் என்னோடய வீடியோ முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஜாபில் ஜாயின் பண்ணணும் விருப்பம் தான் என்னோட நான் மேலே தெரிய என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன அப்டேட்டுன்னு பார்க்கலாம். ஒன் வீக் முன்னாடி, அதாவது லாஸ்ட் வீக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாலெட் ஜீரோ பண்ணுறதை பற்றி சார் சொல்லியிருந்தார். அதாவது 11 o'clockல வந்துட்டு வாலெட் வந்து ஜீரோ பண்ணிவிடுவோம், பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனோட கன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாலெட் வந்து ஜீரோ ஆயிடுச்சு, ஜீரோ பண்ணியாச்சு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு லாஸ்ட் வீக் முன்னாடி பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் போர்டில் ஒரு ஃபார்மேட் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபார்மேட்டில் கரெக்டாக மெசேஜ் பண்ணவங்களுக்கு, மெயில் அனுப்பினவங்களுக்கு நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்துட்டு நாங்கள் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு கன்ஃபார்ம் மெயிலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மெயில் சேஞ்ச் பண்ணீங்களோ அதுக்கு வந்துட்டு மெயில் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருந்தாங்க. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு என்ன டவுட் அப்படின்னா, அதாவது ப்ரொஃபைல் நேமில் இருக்க மெயில் ஐடி இல்லை அந்த இதுலேருந்து தான் வந்துட்டு அதில் என்ன நம்ம மெயில் ஐடி கொடுத்துருக்கோமோ அதில் இருந்து தான் வந்துட்டு மெயில் அனுப்பணும்னு சொல்லியிருந்தாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் நேம், அவங்களோட சைல்டு நேம் எல்லாம் வந்துட்டு ப்ரொஃபைல் நேமாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சார் அதுக்கான விளக்கம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆதார் கார்டு பேன் கார்டோட அட்டாச் பண்ணி நம்ம மெயில் அனுப்புவோம் இல்லைங்களா, அது கூட சேர்ந்து இப்போ ஹஸ்பண்ட் அப்படி அவங்க நேம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு ரேஷன் கார்டு வந்து இருக்கும். அதில் வந்து அவங்க ஹஸ்பண்டோட பேர் இருக்கும். அப்புறம் வந்து பாஸ்போர்ட் இதிலெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக கொடுத்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உங்கள் ஹஸ்பண்ட் நேம் இருக்கிற இதில் வந்துட்டு நீங்கள் வந்து ப்ரூஃபாக வந்து சப்மிட் பண்ணணும் கண்டிப்பாக. அப்படின்னா தான் உங்களோடது வந்துட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க வந்து மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மெயில் ஐடி, ஃபோன் நம்பர் இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப முக்கியம். ஸோ வந்துட்டு நினச்ச மாதிரிலாம் வந்துட்டு ஷேர் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. அதனால் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து ப்ரூஃப் கேட்குறோம். அதை வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு நிறைய வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேக்கு இமெயிலாம் மெயில் வருது. அதனால் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக சப்மிட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஓட சைட்டு வந்துட்டு அதை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து லாஸ்ட் வீக்கே வந்துட்டு ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இன்னும் வந்துட்டு அவங்க ஓப்பன் பண்ணலை. இன்னும் ஒரு 1 or 2 டேஸில் வந்துட்டு அதுவும் நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வந்துட்டு இப்போ நிறைய பேர் வந்துட்டு SBO பற்றி வீடியோ போடுறவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் வந்து ரொம்ப பேடாக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதை பற்றின ஒரு அப்டேட் வந்து சார் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, உங்களை பற்றி ஏதாவது நீங்கள் வந்துட்டு பேடு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு உங்கள் டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, அவங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுக்காதீங்க. அதாவது அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்க வந்துட்டு கண்டிப்பாக SBO மெம்பராக இருக்க மாட்டாங்க. எஸ்பிஓவில் இருக்கவங்க அப்படி கமெண்ட் பண்ணணும் அப்படின்னா யார் எந்த ஒரு கமெண்ட் பண்ணினாலும், அதாவது எஸ்பிஓவை கேள்வி கேட்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு உங்களோட நேம் ஸ்டாஃப் ஐடியோடு நீங்கள் மென்ஷன் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து பிளாக் பண்ணுறதோ சஸ்பெண்ட் பண்ணுறதோ அந்த மாதிரி பண்ண மாட்டோம், உங்களுக்கான பதிலை தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சார் சொன்னாங்க. அதே மாதிரி பேட் கமெண்ட் வருது அப்படின்னா நீங்கள் ரிப்ளை பண்ணாதீங்க, அப்படி இல்லைன்னா அந்த மெசேஜை வந்துட்டு நீங்கள் டெலீட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யாரும் வந்து பேட் கமெண்ட் பண்ண தேவையில்ல. எஸ்பிஓவில் இருக்கவங்க வந்துட்டு கண்டிப்பாக இதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா எஸ்பிஓட சுச்சுவேஷன் என்னென்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதனால் வந்துட்டு எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறவங்க கரண்ட்டாக இருக்கிறவங்க வந்து அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ வேறு யாரோ தான் வந்துட்டு பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்காக நீங்கள் வந்துட்டு உங்களோட நேரத்தை வந்து செலவழிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் SBO concept அதாவது என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு ஓரலாக வந்துட்டு சார் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்மிங் எஸ்பிஓவில் வந்துட்டு ஒரு 3 டைப்பாக நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல், பிஸ்னஸ், அப்ளிகேட் பார்ட்னர் ப்ரோக்ராம்னு சொல்லி 3 டைப்பாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 3 டைப்பில் தான் வந்துட்டு நம்ம இருக்கிற எல்லா மெம்பர்ஸுமே வந்து ஸ்ப்ளிட் ஆகும். அப்படியாகி ஆனால் அதுக்கு கீழே என்ன இருக்கோ அதை தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணுவோம். அதாவது இந்த ஃபஸ்ட்டு கேட்டகரியில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே தான் வருவாங்க. செகண்ட் இடத்துல இருக்கவங்க வந்துட்டு ஸ்கூல் கேட்டகரியில் வந்து வருவாங்க. தேர்டு மூணாவது பிளேஸில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அப்ளிகேட் பார்ட்னர் ப்ரோக்ராம் இருக்குல்ல, அதில் வந்துட்டு வருவாங்க. அதாவது ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கவங்களோட சேலரி இன்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சார் சொல்லியிருந்தாங்க, இப்போ வரப்போகிற எஸ்பிஓவில் வந்துட்டு கண்டிப்பாக ஃபிக்ஸ்டு சேலரி வந்து மந்த்லி 10,000 இருக்கும் கண்டிப்பாக எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேட் பார்ட்னர் ப்ரோக்ராமில் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கேட்டகரியில் உள்ளவங்க. அது அந்த அப்ளிகேட் பார்ட்னர் ப்ரோக்ராம் கீழே எந்த ஒர்க்கு வருதோ அந்த ஜாப்பை நம்ம வந்துட்டு நம்ம பண்ணி அதுலேருந்து நம்ம 10,000 வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இனி வரப்போகிற எஸ்பிஓவில் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வேலை பார்த்தா மட்டும்தான் வந்துட்டு நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி வந்து ஈஸியான ஒர்க் அந்த மாதிரிலாம் கிடையாது. நமக்கு வந்துட்டு எவ்வளோ ஒர்க் பண்ணி நம்மளால் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணால் மட்டும்தான் நம்மளால் இனிமேல் எஸ்பிஓவில் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ரெண்டாவது வந்துட்டு ஸ்கூல் கேட்டகரியில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இப்போ அந்த ஸ்கூல் கேட்டகரியில் வந்துட்டு என்னென்ன ஜாப் ஒர்க் இதெல்லாம் வருதோ அதை பண்ணி அவங்க ஏர்ன் பண்ணால் மந்த்லி வந்து ஒரு 15,000 வந்து அவங்கள ஏர்ன் பண்ண முடியும். மூணாவது வந்து பிஸ்னஸ் கேட்டகரி. அந்த பிஸ்னஸ் கேட்டகரியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன ஜாப்பு அந்த ஒர்க்கு இதெல்லாம் வந்து லிஸ்ட் வச்சுருக்காங்களோ அதை பண்ணி அவங்க வந்து 20K வரைக்கும் வந்துட்டு, அதாவது 20,000 வரைக்கும் வந்துட்டு அவங்க ஏர்ன் பண்ணிக்கலாம். இதுதான் வந்துட்டு ஃபிக்ஸ்டு சேலரி அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு இருக்காங்க.
உங்களோட டீமை வச்சு வந்துட்டு உங்களுக்கு வந்து சேல்ரி வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண மாட்டோம். உங்களோட நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் மணி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. டீம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் தான். மற்றபடி வந்துட்டு நீங்கள் வந்து அதில் வந்துட்டு நீங்கள் முன்னாடி இருந்த எஸ்பிஓவில் வந்துட்டு சேல்ரி வாங்கின மாதிரி வாங்க மாட்டீங்க. இங்கே நீங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து சேல்ரி வரும் அப்படின்னாங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா போஸ்ட் போடுறது, ஆட் வாட்சிங் பண்ணுறது, இந்த இதெல்லாம் வந்துட்டு வந்து அப்ளிகேட் பார்ட்னர் ப்ரோக்ராமில் தான் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து அப்ளிகேட் பார்ட்னர் ப்ரோக்ராமில் ஒர்க் பண்ணுறது வந்து யார் வேணாலும் பண்ணலாம். அது கொஞ்சம் ஈஸியான ஒர்க்கு. ஆனால் ஸ்கூல் கேட்டகரியிலையும் பிஸ்னஸ் கேட்டகரியில் வந்து ஒர்க் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அது வந்து எஸ்பிஓக்கு வந்து நான் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னாவே பேசிக்காக உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக இன்டர்நெட் நாலேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும். இந்த பிரேக் டைம்லேயே நீங்கள் வந்து உங்களோட இன்டர்நெட் நாலேஜை வந்துட்டு நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க, உங்களை ரெடி பண்ணிக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. இந்த பிஸ்னஸ் கேட்டகரியிலையும் ஸ்கூல் கேட்டகரியிலையும் வந்துட்டு யார் நினச்சாலுமே இப்போ எல்லோரும் வந்துட்டு பண்ணிட முடியாது. அது வந்து எஸ்பிஓ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அது வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து அவங்க தகுதியானவங்களா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் வந்துட்டு செலக்ட் பண்ணி நமக்கு அந்த இதில் வந்து கேட்டகரி இதெல்லாம் பிரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு இன்டர்நெட் நாலேஜ் வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம எந்த கேட்டகரியில் போவோம் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லுவாங்க. யூடியூப்லேயுமே வந்துட்டு ஒரு வகையான ஒரு இன்கம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. முன்னாடியே சொல்லியிருந்தாங்க சாரு. ஸோ அது வந்துட்டு நீங்கள் யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோ போட கற்றுக்கோங்க, உங்களை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு இருக்காங்க. நியூ ஜாயினிங் வந்துட்டு அந்த ட்ரைனிங் பீரியட்லேயே ஓப்பன் பண்ணலான்னு முன்னாடி பேசியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு இருக்க மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே வந்து நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு கிளியராக வந்து எல்லாமே சொல்லி கொடுத்து ட்ரெயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கம்மிங் எஸ்பிஓ வந்து அந்த ஒரு 6 மந்த் பீரியடுக்கு அப்புறம் வந்துட்டு நியூ ஜாயினிங் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. ஸோ அது இன்னும் கன்ஃபார்மாக ஆகலை. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி வீடியோவோட அப்டேட்டு. நீங்கள் வந்துட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எஸ்பிஓ மெம்பராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டு வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.